அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிராமத்தில் மிகப்பெரிய மாநாடு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக, பேச்சாளராக வந்து நம்ம தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களை அழைச்சிருக்கிறாங்க. அவரும் அழைப்பை ஏற்று அந்த சொற்பொழிவு மாநாட்டுக்கு போயிட்டு அருமையான ஒரு சொற்பொழிவு பேசுகிறாரு. ஜனங்க எல்லாருமே சலனமே இல்லாமல் அவருடைய வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்குறாங்க. இது தூரத்தில் ஒரு திருடன் வந்து ஒளிஞ்சிருந்து இதை கேட்டுகிட்டே இருக்கிறான். அவனும் மாநாடு முடிஞ்ச உடனே மகாத்மா காந்தி அவர் கிளம்பும் பொழுது நேராக அவருக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு, ஐயா, நான் உங்களை சொற்பொழிவு எல்லாத்தையுமே ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு இருந்தேன். நானும் உங்களை போல மதிப்பு மரியாதையும் மிக்க மனிதனாக வாழணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஒரு வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி அவர்கள்கிட்ட இந்த திருடன் கேட்குறான். உடனே மகாத்மா காந்தி அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைப்பா, ஆனால் நீ கொஞ்சம் ஒரு 100 நாள் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், தயாரா அப்படின்றார். சொல்லுங்க ஐயா, நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னும் பொழுது, நீ 100 நாள் பொய்யே சொல்லாமல் உண்மை மட்டுமே பேசணும், உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி அவர்கள் ஒன்றும் முயற்சி பண்ணுறங்க ஐயா அப்படின்னு சொல்லிடுறான். உடனே மகாத்மா காந்தி அவர்களும் 100வது நாள் என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறார். இந்த திருடனும் 100 நாள் கஷ்டப்பட்டு பொய்யே சொல்லாமல் உண்மை மட்டுமே சொல்லி 100 நாள் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டாரு. 100வது நாள் மகாத்மா காந்தி அவர்களை நேரில் சந்திக்க போகும்பொழுது அவர் காலில் விழுந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிடறார். உடனே நம்ம மகாத்மா காந்தி எழுப்பி, ஏன்பா அழற, இப்போ உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த திருடன் சொல்கிறான், ஐயா, நான் பொய் சொல்லிட்டு இருந்தப்ப கூட நான் நல்லா இருந்தேன், உண்மை மட்டுமே சொல்லணுன்ற நிலைக்கு வந்த பிறகு எனக்குள்ள ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க ஐயா அப்படின்றார். ஏன் உண்மை சொல்றதுல உனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஐயா, இந்த 100 நாள் நான் உண்மை மட்டுமே சொல்லிட்டு இருந்தேன், நான் சொன்ன எல்லா விஷயங்களையுமே பலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க ஐயா. இதுல நான் கோவத்துல யாரையாவது திட்டிட்டாலோ யாரையாவது சபிச்சிட்டாலோ அதுவும் பலிச்சிருமோன்ற பயம் எனக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் நான் இனிமே வந்து பழைய மாதிரி பொய் மட்டுமே சொல்லலான்ற முடிவுக்கு வந்துட்டேங்க ஐயா. உண்மை என்னை வந்து ரொம்ப என்னுடைய வார்த்தைகளுக்கு சக்தி அளிச்சிருச்சுங்க ஐயா, அதனால தான் எனக்கு பயம் அதிகமாயிடுச்சு அப்படின்றார். அப்பதான் மகாத்மா காந்தி சொல்றாரு, 100 நாள் உண்மையை மட்டுமே பேசின உனக்கு இவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு, உன்னுடைய வார்த்தை பலிக்குது அப்படின்னா வாழ்நாள் முழுக்க நீ பொய்யே பேசாம உண்மை மட்டுமே பேச ஆரம்பிச்சிருந்தா உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு பிரகாசமானதாக மாறும். இதுதான் எனக்கு இந்த மதிப்பு மரியாதை ஜனங்க கிட்ட வர காரணம். இனிமே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், இதையே நீ கடைபிடி அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படிங்கன்னா, உண்மை உங்களுடைய வார்த்தைகளை ஒரு மிகப்பெரிய ஒரு பவராகவும் ஒரு சக்தி வாய்ந்ததாக மாற்றும். பொய் உங்களை ஒரு பொழுதும் முன்னேற்றாது அப்படின்றது தான் இந்த கதையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தத்துவம். அதனால் உண்மை ஒரு பொழுதும் உங்களை சாக விடாது, பொய் ஒரு பொழுதும் உங்களை வாழ விடாது. வாழ்நாளில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடங்களையுமே உண்மையை சொல்லி மாட்டிக்கொள்ளுங்கள். பொய் சொல்லி தப்பிக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அது என்றைக்கும் உங்களுக்கு ஆபத்தானது. சிந்திங்க, செயல்படுங்க. அனைவரது வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமானதாக அமையட்டும். நன்றி.